வணக்கம். மக்கள் நலனில் என்றும் அக்கறையுடன் உங்கள் வர்ம ஆசான் என் கண்ணன். இன்று நாம் காண இருக்கும் பதிவு பூச்சி வெட்டு புழுவெட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. பூச்சி வெட்டு புழுவெட்டு ஆண் பெண் இரு பாலருக்குமே தாக்கும். தலையில் ரவுண்டாக ஒரு இடத்துல முடி வந்து சுத்தமாக கொட்டி போயிடும். சில பெண்களுக்கு இடையில மூ இடையில பாதி கட் கத்திரிக்கோலை கட் பண்ண மாதிரி கட்டாய கட்டாய கீழே விழுகும். இதுதான் பூச்சி வெட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த பூச்சி வெட்டு ஏன் வருது, எதுக்கு வருது அப்படின்னு கேட்டால் ரொம்ப பேருக்கு பதில் சொல்ல தெரியாது. இந்த பூச்சி வெட்டு வர்றதுக்கு எண்பது பர்சன்ட் காரணம் பற்கள். பல்லை முறையாக பராமரிக்கிறதுனால இந்த பூச்சி வெட்டு வருது. பல்ல பூச்சி பல் இருக்கிறதுனால தான் பூச்சி வெட்டு வருது, முதல் காரணம். ரெண்டாவது, பூச்சி பல் இருக்கிற ஐம்பது பேர் பூச்சி பல் இருக்கிற அனைவருக்குமே பூச்சி விட்டு புழு விட்டு வரும்னா அதுவும் கிடையாது. அதில் ஒரு முப்பது பர்சன்ட் பேருக்கு மட்டும்தான் பூச்சி விட்டு புழு விட்டு வருது, பாக்கி பேருக்கு வருதில்லை. ஏன் கேட்டிங்கன்னா, அந்த பல்ல இருக்கிற பூச்சி உங்களுடைய தாடை எலும்பை தாக்குச்சுன்னா, பல்லில் இருக்கிற பூச்சி பல் தாடை எலும்பு கீழே போய் தாக்குனா மட்டும்தான் தலையில் பூச்சி விட்டு ஏற்படும், இல்லைன்னா வராது. இது ஒரு டைப். இன்னொரு டைப், பல் நல்லா இருக்கும், பூச்சி விட்டு ப பல்ல சொத்த பல்ல இருக்காது, ஆனால் முடி கொட்டியிருக்கும். அப்போ என்ன காரணம், வயிற்றுக்குள்ளே இந்த புழுக்கள் இருக்கும், மலைக்குடலில் அந்த புழுக்கள் இருக்கும், அதனாலேயும் இந்த பூச்சி வெட்டு ஏற்படும். வீட்டிலலாம் ரொம்ப பேர் என்ன செய்வாங்கன்னா, இந்த பூச்சி விட்டு முடி கொட்டிருச்சு எனக்கு அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது சின்ன வெங்காயம் தேய்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் கொமட்டிக்காயை தேயின்னு சொல்லுவாங்க. அது செய்யவே கூடாது. சின்ன வெங்காயம் கொமட்டிக்காயும் தேய்ச்சிங்கன்னா டெம்பரவரியாக தான் அங்கே முடி முளைக்கும், நிரந்தரமாக முடி முளைக்காது. திருப்பி மறுபடியும் பூச்சி விட்டு வந்துக்கிட்டே தான் இருக்கும், ஒரு தொல்லை கொடுத்துட்டே இருக்கும். என்னைக்கு பூச்சி பல்ல இருக்கிற பூச்சியை அழிக்கிறதுக்கும் இல்லைன்னா வயிற்றுக்குள்ளே இருக்கிற பூச்சி சாகிறதுக்கும் நம்ம மருந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தலையில் மருந்து போட்டாதான் இந்த புழு வெட்டு பிரச்சனை நிரந்தரமாக தீர்வு காணும். அதுக்கு நம்மகிட்ட அருமையான மருந்து இருக்குது. வேணுங்கிறவங்க நம்மகிட்ட வாங்கி பயனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.